திருமூல நாயனார். இந்த நாயனார் திருக்கைலாயத்தில் சிவபெருமானின் கணங்களில் ஒருவராக இருந்தவர். சிவபெருமானிடத்தில் நேரடியாகவே மெய்ப்பொருள் கேட்டுணர்ந்த சிவயோகிகளுள் முதன்மையான மாணவராக இருந்தவர் திருமூலர். திருமூல நாயனார் தமிழை ஓதி தமிழால் இறைவனை ஓதுவதற்கே வந்தவர். நாயன்மார்களுக்கு முன்னோடியாக தமிழில் இறைவன் பெருமை பாடியவர் திருமூலர். இவர் வரலாறு தொடர்கிறேன். கைலையில் இருந்து புறப்பட்ட திருமூலர் திருக்கேதாரத்தில் எழுந்தருளியிருக்கும் சிவபெருமானை வணங்கினார். கங்கையில் நீராடி காசி விஸ்வநாதரை பணிந்தார். திருப்பருப்பதம் சென்று மல்லிகார்ஜுனரை போற்றி துதித்தார். திருவாடுதுறை அடைந்தார். இந்த ஊருக்கு அருகே சாத்தனூர் என்ற கிராமத்துக்கு வந்தார். இங்கே இவர் வாழ்க்கையில் ஒரு திருப்பம் ஏற்பட்டது. சாத்தனூர் கிராமத்தில் இடையனான மூலன் என்பவன் இருந்தான். விதிவசத்தால் அவன் பாம்பு கடித்து இறந்து விடுகிறான். அவன் இறந்துவிட்டான் என்பதை உணராமல் பசுக்கள் அவனைச் சுற்றி நிற்கின்றன. அவனைச் சுற்றி மோந்தும் கதறியும் பதறியும் நிற்கின்றன. சிவயோகியார் அங்கு வருகிறார். ஓர் இடையனின் உடலைச் சுற்றி பசுக்கள் கதறி நிற்பதை காணுகிறார். சிவபெருமான் அருளால் பசுக்களின் துன்பத்தை நீக்க வேண்டும் என்று எண்ணுகிறார். ஆனால் பிணமாக கிடக்கும் மூலன் உயிர் பெற்று எழாமல் பசுக்களின் துயரை போக்க முடியாது என்ற உண்மை அவருக்கு தெரிகிறது. யோக சக்தி மூலமாக தன் உயிரை மூலன் உடலிலே செலுத்த முடிவு செய்கிறார். யோகத்தினால் அவர் உயிர் உடலை விட்டு பிரிகின்றது. அந்த உயிர் இடையின் மூலன் உடலில் இடம்பெறுகின்றது. இறந்து கிடந்த மூலன் கண் விழித்து எழுகிறான். தூங்கி எழுந்தவன் போல எழுகின்றான். பசுக்கள் துள்ளி ஓடுகின்றன. உடலோ மூலன் உடல், உயிரோ சிவயோகியார். இதனால்தான் இவருக்கு திருமூலர் என்ற பெயர் வழங்கலாயிற்று. பசுக்கள் தத்தம் வீடுகளுக்கு சென்றன. வீதியில் கணவனின் வருகைக்காக மூலன் மனைவி காத்திருக்கின்றாள். பசுக்களுடன் வருவதை பார்க்கிறாள். திருமூலரை தன் கணவன் என நினைத்து அருகில் செல்கிறாள். ஆனால் திருமூலரோ விலகி, அம்மா, நான் உன் கணவன் அல்லன், எனக்கும் உனக்கும் எந்தவித தொடர்பும் இல்லை என்று கூறி பொதுமடம் ஒன்றுக்கு சென்று விடுகிறார். மூலன் மனைவியோ அழுது புலம்புகிறாள். தன் கணவனுக்கு ஏதோ நேர்ந்து விட்டது, சித்தம் கலங்கி விட்டதோ, தன்னை வெறுத்து விட்டானோ என்றெல்லாம் கலங்கி ஊர் பெரியவர்களிடம் சென்று முறையிடுகின்றாள்.
அவர்களும் திருமூலரை சென்று பார்க்கின்றனர். மூலன் மனைவியிடம் வந்து, சிவ சிந்தையிலே உன் கணவன் தன் மனத்தை செலுத்திவிட்டான், அவனுக்கு பைத்தியம் இல்லை, அவன் துறவியாகிவிட்டான், அவனை நீ திரும்ப பெற முடியாது என்று கூறுகின்றனர். தன் கணவன் உண்மையில் இறந்துவிட்டான் என்பதை அறியாத அப்பேதை பெண் கணவன் தன்னை விட்டு விலகி துறவியாகிவிட்டான் என்று நினைந்து அழுது அழுது தன் வாழ்நாளை கழித்தாள். தான் மறைவாக வைத்த தன் உடலை தேடிச் செல்கிறார். ஆனால் சிவயோகியார் உடல் காணப்படவில்லை. மாயமாய் உடல் மறைந்துவிட்டது. சிவபெருமான் தாம் உரைத்த ஆகமங்களின் பொருளை தமிழில் விளக்கும் பொருட்டு இவ்வாறு செய்தருளினார் என தெளிவு பெறுகிறார் சிவயோகியான திருமூலர். திருவாவடுதுறை சென்று சிவபெருமானை வணங்கி கோவிலின் அருகே இருந்த அரச மரத்தடியில் அமர்ந்து தியானம் செய்கிறார். இறைவனோடு ஒன்றி நாம் வாழ்வில் உய்யும் பொருட்டு திருமந்திர மாலையை நமக்களித்தார். ஆண்டுக்கு ஒரு பாடலாக 3000 பாடல்களை பாடினார் என்றும் 3000 ஆண்டுகள் இந்த மண்ணுலகில் வாழ்ந்தார் என்றும் ஆன்றோர்கள் கூறுவார்கள். இறுதியில் இவர் கைலைமலை சேர்ந்து சிவனாரை பிரியாத பெருவாழ்வு பெறுகின்றார். திருச்சிற்றம்பலம்.